என்னடா இது அணைஞ்சு அணைஞ்சு போகுது? அட பாவத்தே, எரியவே மாட்டேங்குது, அணைஞ்சு அணைஞ்சு போகுது, காத்து அடிக்கலையே. ஏய், என்னடா பண்ணிட்டு இருக்க? நானும் பத்த வச்சுக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு ஊதிக்கிட்டே இருக்கியா? வாயில அப்படியே எடுத்து போட்டுருவேன்னு சொல்லிவிட்டேன். ஒழுங்கா மரியாதையா இருந்துக்க. உங்க அப்பா ஆட்டம் தாங்க முடியல, இப்ப நீ வேற ஆடிக்கிட்டு இருக்கியோ? சும்மா பண்ணுனா அடுப்பு ஒரு சில நாள்ல எரியலினா தண்ணி காய வைக்கும் போது அதை ஊதுதானே, அதை ஊத மாட்டேன். இங்க சாமிக்கு போடுறது ஊதிக்கிட்டு இருக்கியா? ஊதாங்குழல எடுத்து வாயில சொருவிடுவேன்.
அசிங்கப்பட்டுட்டேன்டா கல்வா குட்டி.
சரியா, உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
மாவிளக்கு எடுத்துட்டு போகணும், மாவிளக்கு பூ மேல இருக்கு பரண்டில, அதை எடுன்னு சொன்னேன். அதை எடுத்தியா? அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலை எல்லாம் பாரு.
ஐயய்ய, பொண்ணா லட்சணமா பொறுமையா பேசு. எதுக்கு அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்க? பாக்குற நாலு பேரு குடும்பமானு கேட்க மாட்டாங்க.
அவங்க கேட்கறது இருக்கட்டும், ஒழுங்கா போய் எடு. உன்கிட்ட எல்லாம் கத்துனாதானே வேலையாகுது, இல்லைன்னா வேலை எங்கிட்ட ஆகுது?
எது எது தேவையோ அதை கீழே வைக்கணும். எல்லாத்துக்கும் வலிக்குதுன்னு சொல்லி தூக்கி மேல போட வேண்டியது. அதுக்கப்புறம் வீட்டுல இருக்க ஆம்பளைங்க கிட்ட அதை எடு இதை எடுன்னு பாடா படுத்த வேண்டியது. இதுக்குத்தான் வீட்லயே இருக்காம நாங்க எல்லாம் வீட்டை விட்டு ஓடிடுறோம்.
யாரு ஒழுங்கா வாய் முடிக்கிட்டு தேடு.
வச்சது எங்கன்னு சொல்லு.
அங்கதான் வச்சேன் பாரு, இருக்கும்.
ஓ, வைக்கிறது ஒரு இடத்துல, தேடுறது ஒரு இடத்துலயா இருக்கும். இங்க இருக்க மாதிரியே தெரியலையேமா.
போன மாசம் திருவிழாவுக்கு மாவிளக்கு பூ எடுத்துட்டு அங்கதான் வச்சேன். அங்கேயா வச்சேன் இல்ல சமையக்கட்டுக்கு மேல வச்சேனா? தெரியலையே. நல்லா பாரியா இருக்கும்.
ஏறு வச்ச இடத்த ஒழுங்கா சொல்லு. சும்மா அங்க வச்ச இங்க வச்சேன்னு குரங்கு குட்டி கணக்கா நீ தொங்க விட்டுக்கிட்டு இருக்கியா?
நல்லா தேடியா. இதுவே இந்நேரத்துக்கு மருந்து பாட்டில் எது இங்கேயா இருக்குதுன்னா ஆடுவான், அங்க இருக்குது இங்க இருக்குதுன்னு. இதை தேடுறதுக்கு உனக்கு வலிக்குதா? எடு.
இப்படி தேடுறதுக்கு கடையில ஒரு 15 ரூபாய் காசு கொடுத்தா பூவே புதுசு வாங்கிடலாம். அதை விட்டுவிட்டு இது வருஷ கணக்கா பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்கயா.
காசு சம்பாதிச்சு கொடுத்தா எல்லாம் வாங்கலாம் தான். நீ கொடுக்குற 5க்கும் 10க்கும் இதை வாங்கி உள்ள சேர்த்துட்டேன்னா இனி வருஷம் வருஷம் புதுசு புதுசா வாங்க முடியுமா? ஒழுங்கா தேடு.
ஆனா உன நம்ம சம்பளத்தையே அசிங்கப்படுத்துவாங்க. சை மா, என்னம்மா நான் பாட்டு கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீங்க பாட்டு கீழே குமிச்சிட்டீங்க.
எதுக்குப்பா நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். நீயா வந்து கேட்ப, அப்புறம் நான் ஏதாவது ஒன்று சொல்லுவேன், அதுக்கப்புறம் உன்னாலதான் வந்துச்சுன்றுவ. எதுக்கு நான் பாட்டுக்கு இருக்கேன் செவனு, என்னை விடு.
ஏமா ஏதோ சும்மா தெரியாம பேசிட்டேன், அதுக்கு போய் இப்படியா? விடுமா.
நீ எல்லாம் பேசுவ, நான் எல்லாம் கேட்டுட்டு ஒன்றும் பேசாம இருக்கணும். என் தலையெழுத்து, விடு பாத்துக்கிறேன்.
என்னம்மா
எதுவும் இல்லப்பா, விடுப்பா.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சுல, கிளம்புவோமா?
உங்க அக்கா வாரேன்னு சொல்லியிருக்கா, வந்தோடனையும் போங்க.
ஏமா நீங்க வரலையா?
நான் அங்கே வந்துட்டா வீடை யார் பார்க்கறது? நான் இருக்கேன், நீங்கெல்லாம் போயிட்டு வாங்க.
ஏமா வந்துட்டு வர வேண்டியதானே?
உங்க அக்கா பாப்பா அன்புக்கு தூக்கிட்டு வரேன்னா, அதனால பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்லையாமா, நான் தானே வச்சுக்கணும். அதனால அங்கே வந்தால் தூங்க மாட்டா. இங்கே இருந்தா கூட நான் பாட்டுக்கு சாப்பாடு கொடுத்து தூங்க வைப்பேன்.
சரிம்மா.
உன் பொண்டாட்டி கிளம்பிருச்சா?
ஆ கிளம்பியாச்சுமா.
ம் சீக்கிரம் கிளம்பி வர சொல்லு, அக்கா வந்துட்டு இருக்காளாமா.
ம் சரிம்மா.
நானும் என் புருஷனும் காதலிச்சு கல்யாணம் பண்ணோம். ஆனால் அந்த மனுஷன் ஒரு நேரம் கூட எனக்காக யார்கிட்டையும் பேசுனதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் என் பையன் பரவாயில்ல, அவன் அவன் பொண்டாட்டியை நல்லா தான் தாங்குறான்.
யோ எடுத்தியா என்ன? எம்புட்டு நேரம் பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
வைக்கிறது ஒரு இடத்துல, தேடுறது ஒரு இடத்துல, இருக்கிறது ஒரு இடத்துல, இப்படிதான் இருக்கும் பொழப்பு.
சரி சரி, வாழ் வாழ்னு கத்தாத, வா இதுல நல்லா சொறி விடு, நான் எடுத்துட்டு போறேன் மாவுளக்க.
இதுக்குதான் எங்கிட்டு போறதா இருந்தாலும் புருஷன் உதவி தேவை. புருஷனை தூக்கி போட்டு மிதிக்காம புருஷன் பேச்ச கேட்கணும்.
கேக்குறாங்க கேக்குறாங்க, வையி. ஒரு பூ வைக்க தெரியுதா? ஒழுங்கா வையி, சாச்சிக்கிட்டு வைக்காம.
ஆ வச்சாச்சு வச்சாச்சு.
சரியா, வீட்டை பார்த்துட்டு இரு, நான் போயிட்டு வந்துடுறேன். அம்மா நானும் வாரேம்மா. இங்க அங்க வந்துட்டு அது வேணும் இது வேணும்னு கேப்ப. என் கையில 10 காசு இல்ல. உங்க அப்பா அப்படி சம்பாரிச்சு வந்து எனக்கு அப்படி போடவும் இல்ல. ஒழுங்கா உங்க அப்பா கூட வீட்டோட இரு, நான் போயிட்டு வரேன். அம்மா ப்ளீஸ்மா, நானும் வாரேம்மா. எதுவுமே கேட்க மாட்டேம்மா. நீ எதுவுமே கேட்காத லட்சணம் எனக்கு தெரியாது. எதுவுமே வேணாம் வேணான்ட்டு வருவ. அங்க வந்தோடனையும் அந்த வண்டி கிட்ட ரோபோ கணக்கா நின்னுகிட்டு வரவும் மாட்டா போகவும் மாட்டா, வாங்கி கொடுத்தாலே குடுன்ட்டு அங்க விடா அப்படியே நிப்ப. என்கிட்ட 10 காசு இல்ல சாமி, கம்முன்னு வீட்டோட இரு. அப்படி எதுவும் வேணுமா அண்ணன் கொஞ்ச நாள்ல திருவிழா போடுவாங்க, அப்ப வாங்கி தரேன், சரியா?
இப்பயாவது புரிஞ்சுக்கடா, உங்க ஆத்தா உங்க அப்பனுக்கும் காசு தர மாட்டா, உனக்கும் காசு தர மாட்டா. ஐயா மனசுக்காரி.
கோயிலுக்கு போயிட்டு வந்து உன்னை வச்சுக்கிறேன், இரு.
அம்மா அப்பயே கிளம்புறேன்னுச்சு, கிளம்பிட்டாங்களா என்னன்னு தெரியலையே. மா மா கேட்டுச்சா என்னன்னு தெரில, உள்ளேயே போவோம். மா கிளம்பியாச்சா, போவோமா? ஆ வந்துட்டியாம்மா? ஆ போக வேண்டிதான். சாப்பிட்டியா என்ன? இல்லைம்மா, சாப்பாடாக்கி வச்சிருக்கு, கொஞ்சோண்டு சாப்பிடு. அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, இப்போதான் அங்கேயே சாப்பாடு போடுவாங்கல்ல, அதனால நான் அங்கேயே சாப்பிட்டுக்கிறோம். கொஞ்சோண்டு சாப்பிட்டு போடி, அங்கே சாப்பிட்றதுக்கு நேரம் ஆகும். அதெல்லாம் பார்த்துக்கலாமா. என்ன மகா போவோமா? சந்தோஷங்க. இந்த விளக்குக்கு என்ன வாங்க சொன்னேன், என்ன இருக்கிற விளக்குக்கு போட்டாச்சு, அதான் போயிட்டு வாங்கிட்டு வர போயிருக்கான். சரி அப்படி போகும்போதே நான் கூட்டிகிட்டு போகிறேன். சரி வாங்க போவோம். என்ன பிள்ளைய தூக்கிக்கிட்டே வா. அப்புறம் என்னம்மா பண்ணுறது, அங்கே மாமியாரும் பார்க்க மாட்டேன்ருச்சு. அதான் நான் வீட்டில் தான் இருக்கேன், நீ மகாவை கூட்டிகிட்டு போ, பாப்பா வேண்ட கொடு, நான் இங்கே தூங்க போடுறேன். ஏம்மா நீ வரலையா? வரலாமா, நான் எதுக்கு அங்கிட்டெல்லாம், நீங்கள் போயிட்டு வாங்க. வந்துட்டு வர வேண்டியதானே, கொஞ்ச நேரம் இருந்துட்டு வா. இல்லைம்மா நான் வரலம்மா, இந்த வருஷம் நீங்கள் போயிட்டு வாங்க. வீடு வாசலாம் வலிச்சல, அதான் உடம்புலாம் ஒரு மாதிரியா இருக்குது. நான் படுத்து கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சாதான் நாளைக்கு வேலை செய்ய முடியும். பாப்பாவை கொடு. மாத்திரை எதுவும் வாங்கிட்டு வரவா, போடுறியா? இல்லைம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தூங்கி எந்திரிச்சா போதும், நல்லாயிடும். சரி அப்போ என்னன்னு சாப்பிட்டுட்டு பாடு, சரியா? மகா நம்ம போவோமா? சந்தோஷம் கடைக்கிட்டு தான் இருப்பான், அப்படியே போய்க்கலாம்.
ஆ சரி போலாம்.
பார்த்து எடுத்துட்டு போகணும், கீழே கீழே போட்டுறாம.
ம் சரி போலாம்.
கையில எங்க தூக்கிட்டு போவ, தலையில வையி.
இல்ல தலையில வச்சு பழக்கம் இல்ல.
தலையில வைக்க தெரியலனா இனிமே பழகிக்க வேண்டியதான். இனி ஒவ்வொருத்தருமே சொல்ல முடியும், தலையில எடுத்து வையி. ஏம்மா சின்ன பிள்ளை தானம்மா, அதுக்கு என்ன தெரியும். இந்தா மகா இதை நீ தூக்கிக்க, அதை நான் தூக்கிக்கிறேன். ஏ அவ தாண்டி தூக்கணும், கம்முனு இரு நீ. ஆ இப்ப வைக்கிறதுக்கு என்ன, நல்லா புடிச்சுக்கோ, அது பாட்டுக்கு இருக்கும், சரியா?
ம்.
அப்புறம் அங்கே பூஜை போடுவாங்க. பூஜை போட்டோனையும் நம்ம இது எங்கே இருக்கோ அதை பார்த்து நேக்கா எடுத்துட்டு வரணும், சரியா? எங்கிட்ட இது பண்ணிவிடாத. ஐயே எம்மா, நீ ஏம்மா இப்போ பயமுறுத்திக்கிட்டு கிடக்குற? நான் என்ன தெரியும் பயமுறுத்துனேன்? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். சும்மா அதை இதுன்னு சொல்லி நீயே பயமுறுத்துனா அதுவே அந்த பயத்துல கீழே போட்டுரும். கம்முனு இரு. மகா நீ வா மகா. சாமியை நல்லா கும்பிட்டுட்டு அங்கே காணிக்கை எடுக்கிறதுக்கு உண்டியல் எடுத்துட்டு வருவாங்க. அதுல காசு வச்சிருக்கேன், எடுத்து கொடுத்துரு.
ம், சரி.
சம்மந்தி அம்மா ஃபோன் பண்ணாங்களாங்க?
ஆ, வீட்டுக்கு போயிட்டாங்களாமா, ஃபோன் பண்ணாங்க.
சரிங்க. எத்தனை மணிக்கு போனாங்களா?
போய் ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும் ஃபோன் பண்ணாங்க.
இருந்துட்டு போயிருக்கலாம். இங்கே விசேஷமாக பண்ணுவாங்க பக்கத்து ஊரில். இவங்க இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க, இருந்து பார்த்துட்டு போயிருக்கலாம்.
இல்லை, அங்கேயும் வீட்டை பூட்டிட்டு வந்திருக்காங்கல்ல. பொங்கலுக்கும் வீட்டில் பொங்க வச்சு சாமி கும்பிடல, தைப்பூசத்துக்காவது ஏதாவது ஒன்று பண்ணணுன்ட்டு தான் போயிட்டாங்க.
சரி சரி, அங்கே பக்கத்து ஊரில் விசேஷம்தான் அன்னைக்கு. வாங்க போயிட்டு வருவோம்.
நான் எங்கெங்க வாரேன், அங்கே வந்தால் மக வேற இருப்பா. அவளை பார்த்தா மனசே நொந்து போயிருங்க. அதனால தான் நான் வரல.
இப்படின்னு பக்கத்து ஊருக்கு வராமே இருப்பீங்களா? வாங்க போயிட்டு அங்கே இருந்து பிள்ளைய பார்த்துட்டு நல்லா பேசிட்டு வருவோம்.
நான் எதுக்குங்க, என்கிட்ட வரத்துக்கு மனசு இல்லைங்க. அதான்.
இப்படி வீட்டோடையே கடந்தீங்கன்னா அதே நினப்பா தான் இருக்கும். வெளியே அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சு திரிஞ்சாதான் கொஞ்சம் சந்தோஷமாவது இருக்கும்.
என்னத்த சந்தோஷம், பிள்ளைங்கிட்ட இருந்து போனதுல இருந்து பச்சை தண்ணி பல்லுல பட்டாலும் ஏதோ வாழ்றதுக்குன்னு கடமைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எக்கோய்!
வாமுதா, கிளம்பியாச்சா?
ஆமாக்கா, கிளம்பியாச்சு. நீங்களா வரலையா? நின்னுக்கிட்டு இருக்கீங்க.
மாப்பிள்ளையும் பொண்ணு முன்னாடியே போயிட்டாங்க. பையனும் அப்படியே வந்துடுவான். நான் அங்கே வந்து என்ன பண்ண போறேன்? அதான் நான் வீட்டில் இருக்கேன்.